நாயனார். ஆமாம், எல்லாமே சிவபெருமானால் பாடப்பட்டது. ஆமாம், அவங்களா பாடலை. சுவாமி ஒவ்வொரு இடத்துலையும் அடி எடுத்து கொடுக்குறாரு. பித்தாபிரை சுடிக்கு எடுத்து கொடுக்குறாரு.
நூற்றி முப்பத்தெட்டு சார்.
திருநாவுக்கரசு நாயனாருக்கும் ஆமாம் என்னைய மறந்தாயோ அப்படின்னு, ஏன்னா அவருடைய திருவடி தீட்சையை வந்து வச்சார்.
முப்பத்தெட்டு.
நனைந்தனைய திருவடியை என் தலைமையில் வைத்தார் அப்படின்னு அவருடைய பாடலே சொல்கிறார். சுவாமி வந்து அடியார்கள் யாரும் வந்து பாடலை, சுவாமி உள்ளிருந்து உணர்த்தி அவர் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு நாலஞ்சு இடங்கள்ல எடுத்து கொடுத்துருக்காரு, அடி எடுத்து கொடுத்துருக்கிறார். தில்லைவாழந்தனார் எடுத்து கொடுத்தாரு, பித்தாபுரை எடுத்து கொடுத்தாரு, தம்மானை அறியாத சாதியார் உளரோ அப்படிங்கிற வார்த்தையை அது ஒன்று எடுத்து கொடுத்தாரு. அப்புறம் அப்பர் சுவாமிகளுக்கு தீட்சையாக கொடுத்து எடுத்து கொடுத்தார். இப்போ திருவடி தீட்சை ஒன்று கொடுத்தாரு. அப்புறம் சூளக்குறி இடபக்குறி கையில் பொ பொறித்து அதுக்கு ஒரு பதியத்தை ஏற்பட்டது. ஞானசம்பந்த பெருமானுக்கு ஞானப்பால் அம்மையே வந்து ஞானத்தை குளத்து குலைத்து கொடுத்ததுனால ஞானமாக அவர் பாடினார். அதனால் அது மாதிரி மூன்றாவது பதியமாக பித்தா பிறைசூடி. இப்போ அதை வந்து துர்கா பாடுவா, எல்லோரும் கேளுங்க.
நூற்றி முப்பத்தெட்டாவது பக்கம்
கொஞ்சம் சத்தம் போடாம அப்படியே பாருங்க, பாடுங்க.
பிறைசூடி பெருமானே அருளாளா பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா எத்தார் மறவாதே எத்தார் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை.
ஆ எது பெரிய பாடு என்ன? ம்
எத்தார் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூரருட்துறையுள். வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூரருட்துறையுள் நல்லூரருட்துறையுள் வெண்ணை நல்லூரருட்துறையுள்.
இந்த இருக்கால
அத்தா உனக்கு ஆளாகினி அத்தா உனக்கு ஆளாகினி அல்லேன் என அத்தா உனக்கு ஆளாயினே அல்லேனதாமே.
சரி, பித்தா பிறைசூடி. இதில் வந்து பண் இந்தளம் போட்டிருக்கு. அது கீழே வந்து பண் இந்தளம், ஆ பண்ணு கூட வேண்டாம். ராகம் வந்து நாத நாம கிரி.